First time going to abroad.
அபிராமியே தாலாட்டும் சாமியே.
இந்த நேரத்தில் யாருடைய ஃபோன் பண்ணுறது? ஹலோ.
மச்சான், எப்படி இருக்கா?
ஆ மச்சான் நீயா? ஆ நான் வேறு யாரோ நினச்சிட்டு இருந்தேன், அன்னோன் நம்பராக இருந்து. ம் சரி, ஓகே. என்ன விசேஷம்?
வெளிநாட்டுக்கு வரப்போகிறோம் மச்சான்.
வெளிநாட்டு வரையா? வா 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 வா. ஆ அப்புறம் என்ன ஃப்ளைட்டு?
மாதிரி தேர்ஸ்டே எனக்கு ஃப்ளைட்டு.
ம் வார செவ்வாய்க்கிழமையா? சரி சரி சரி, பார்த்து வா. ஒரு விஷயம் நீ தெளிவாக கேட்டுக்க மச்சான். நீ என்ன சிம் யூஸ் பண்ணுற? நீ அது இங்கே டவர் கிடைக்காது, அப்போ நீ எப்படி ஊருக்கு காசு அனுப்புவ? ஆ அதுக்கு என்ன விஷயம் அப்படின்னா, ஒன்று ஏர்டெலுக்கு மாற்றிக்கா, இல்லை நான் வந்து வோடாஃபோனு, இல்லை நான் வந்து ஜியோ, இந்த இதில் மூணில் ஏதாவது ஒன்று மாற்றிக்கா. இங்கே வந்தால் உனக்கு சிக்னல் கிடைக்கும், உனக்கு ஓடிபி இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து கரெக்டாக வரும். மந்த்லி ஒரு 100 ரூபாயோ 99 ரூபாயோ இல்லை 80 ரூபாயோ இந்த மாதிரி பேக்கெல்லாம் இருக்குது, இல்லை 150 ரூபா அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அது உன்னுடைய ஒரு சர்வீஸ், நீ எந்த கம்பெனி சிம் யூஸ் பண்ணுற அதை பொறுத்து இருக்குது. சரியா? அந்த மாதிரி ரீசார்ஜ் பண்ணிக்கலாம்.
நல்ல விஷயம் மச்சான் நீ சொன்ன.
முக்கியமாக இது வந்து பண்ணிக்க. அப்புறம் நாளைக்கு வந்து மச்சான் நான் உன்ட்ட சொன்ன, நீ எனக்கு இந்த விஷயத்தை நீ சொல்லலையே, இங்கே வந்து பார்த்தியா நான் ஸ்ட்ரகிள் ஆகுறேன் அந்த மாதிரி என்கிட்ட சொல்லக்கூடாது. சரியா? சரி, ஓகே, பார்த்து எடுத்து வா, பார்க்கலாம்.
ஓகே மச்சான், அப்போ நேரில் வந்து மீட் பண்ணுவோம்.